ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாதத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இந்த சிக்கன் இருக்க போது. இது கிட்டத்தட்ட நம்ம சிக்கன் மஞ்சூரியன் மாதிரி தான், ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சுருக்கேன். வாங்க இந்த அருமையான இந்த சிக்கனை வந்து எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். எலும்பு சிக்கன் தான். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு இதை மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு கார்ன்ஃப்ளவர் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, அப்புறம் ஒரு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே ஒரே ஒரு முட்டை. அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு முட்டை போதுமானதாக இருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முட்டை, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் சிக்கனோட ஈவனாக கலந்துக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனோ அல்லது ஃபோர்க்கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் விட்டுருங்க, நல்லா ஊறி வரட்டும். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா சிக்கன் அதோட நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இதை நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இது இந்த சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சூடானதும் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு நம்ம சிக்கனை ஃபுல்லாக இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம sixty five chicken sixty five செய்கிற மாதிரி முருகி வரக்கூடாது. ஒரு எழுபது பர்சன்டேஜ் வெந்தால் போதும். சிக்கனை போட்டு ஒரு பக்கம் லைட்டாக வெந்த உடனே மறுபக்கம் மாற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். முழுக்க முழுக்க முருகலாக வேக விட்டுறாதீங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் இந்த வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இதே மாதிரி மீதம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச எல்லா சிக்கனவும் பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாமே பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னென்னா, ஒரு ரெண்டு பல்லாரியை கொஞ்சம் பெரிய சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி, அப்புறம் ஒரே ஒரு குடமிளகா, எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் கொஞ்சம் பெரிய சைஸ் க்யூப்பாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும். அப்புறம் சில்லி சாஸ் ரெட்டு அல்லது க்ரீன் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் கெச்சப், டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் ஃபைனலாக சோயா சாஸ். இந்த எல்லாமே நம்ம தயாராக வச்சுக்கிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போது வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் நம்ம ஏற்கனவே சிக்கன் பொரிச்ச எண்ணெயவே நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்ச மிளகாயை ஃபஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வெந்து வரக்கூடாது, இந்த கண்ணாடி பதம் அந்த பதத்துக்கெல்லாம் வரக்கூடாது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க க்யூப்ஸ் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட்ஸ் போதும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இந்த டைமில் நம்ம அந்த குடமிளகாயையும் சேர்த்துக்கலாம். எதுவுமே குடமிளகாயாக இருந்தாலும் சரி, வெங்காயமாக இருந்தாலும் சரி, முழுசாக வேக வேகக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் கடிபடணும், அதாவது நரிச்சுன்னு கடிபடணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தீ எப்போவுமே கொஞ்சம் அளவாகவே வச்சுக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க, லோவாகவும் வைக்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு பரட்டு பரட்டிடுங்க. இப்போ நம்ம இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம், இந்த மச இந்த குடமிளகாய் இதுகளுக்கு சேர்கிற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த சிக்கன் ம மிளகா, அதை குடமிளகா, ஆனியன் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று போல் கலந்து வர அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா ஒன்றுக்கு ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் இப்போது ரெட் நான் வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். க்ரீன் சில்லி சாஸு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், தக்காளி சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸு. இந்த மூணையும் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. அந்த சிக்கனோட இந்த கெச்சப் மூணும், அந்த tomato ketchup sauce, chilli sauce, soya sauce எல்லாம் ஒன்று போல் ஈவனாக கலந்து வரும். நல்ல ஒரு கோட்டிங் கொடுக்கும், கலர்ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா கலந்து வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போது இந்த டைமில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா அந்த சிக்கனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும், நல்ல ஒரு கோட்டிங்கும் கொடுக்குங்க.
நல்லா இந்த சோளமாக போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்பவும் கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வித ரசம் சாதம், சாம்பார் சாதம், பிரியாணி, இல்லை சிக்கன் சோறு சாதத்துக்கு கூட எல்லாத்துக்குமே நீங்கள் கலந்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகை வந்து நுணுக்கி பவுடர் ஆக்கி நான் இதில் கலந்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு இந்த ஃபைனலாக நம்ம அந்த போடக்கூடிய அந்த மிளகு பொடி தான் வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக மிளகு பொடி போடுறதுக்கு மறந்துடாதீங்க. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி நம்ம பரிமாறிக்கலாம். ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுருக்கோங்க. நம்மளுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடிஷ் எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.